அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை தாயாருக்கு அரோகரா, உண்ணாமலை தாயாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை தாயாருக்கு அரோகரா. ரிஷப வாகனத்தில் அண்ணாமலையார், உண்ணாமலை தேவியார் ரிஷப வாகன சேவை. வெள்ளி ரதம், வெள்ளி ரத ரிஷப வாகனம். கண்கொள்ளா காட்சி. நேரில் வந்து பார்ப்பவர்களுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும். அந்த வகையிலே டிகேஎஸ் பெரும் புண்ணியம் செய்திருக்கிறேன். அதை யூடியூபில் பதிவிடுவது அதை விட இன்னும் சிறந்த புண்ணியம். மக்கள் அனைவரும் நலம் பெறும் அளவுக்கு. அரோகரா, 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 அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை தாய்.